Hello friends, welcome to JSJ Jesy education. இன்னைக்கு நம்ம வீடியோவில் 10ஆம் வகுப்பு 10th ஸ்டூடெண்ட்ஸ்க்கான கட்டுரை தான். இதில் பார்த்தீங்கன்னா கட்டுரையோட டாபிக் முன்னுரை வரணும். அதோடைய டாபிக்ஸ் எல்லாம் அவங்களே கொஸ்டின்ல கொடுத்துருவாங்க. இந்த டாபிக் வச்சு ஒரு கட்டுரை நீங்களே வரையணும் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. கட்டுரை போடணும் அப்படி சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இது மாதிரி கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணலான்றதை நம்ம பார்க்க போறோம். முன்னுரை. உழவே தமிழர் பண்பாட்டு மகுடம். உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம். சுழன்றும் ஏற்பினது உலகம். முடிவுரை. கொடுக்கப்பட்ட குறிப்புகளை கொண்டு கட்டுரை வரைக. இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்திருந்தாங்கன்னா நம்ம எப்படி ஆன்சர் பண்ணலான்றதை பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் பிரஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தலைப்பு உழவெனும் உன்னதம். முன்னுரை. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்ற திரைப்பாடல் உயர்த்தி கூறுவது உழவு தொழிலைதான். தன் வயிற்று பசி போக்க தொழில்களை மேற்கொள்ளும் மனிதர்களிடையே பிறர் பசி போக்க தொழில்களை மேற்கொள்ளும் மனிதர்களிடையே பிறர் பசி போக்க தொழில் புரிவோர் உழவர். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த லைன் வராது. நான் இன்னொரு டைம் ரீட் பண்றேன். தன் வயிற்று பசி போக்க தொழில்களை மேற்கொள்ளும் மனிதர்களிடையே பிறர் பசி போக்க தொழில் புரிவோர் உழவர். இவர் தம் உயரிய பணி குறித்து இக்கட்டுரையில் காண்போம். உழவு தொழிலும் உழவர்களும். நித்தமும் உழவே அவன் நினைப்பு. நெற்றி வியர்வை சிந்திட அவன் உழைப்பு. உழவு தொழில் உழுதல், சமன் செய்தல், விதைத்தல், நடுதல், நீர்ப்பாய்ச்சுதல், களை எடுத்தல், பாதுகாத்தல், அறுவடை செய்தல் எனும் பல கூறுகளை உள்ளடக்கியது. களமர், உழவர், உலத்தியர், கடையர், கடைசியர் போன்றோரின் உழைப்பால் உழவு தொழில் சிறப்புற்று இருக்கிறது. தமிழர் வாழ்வில் உழவு தமிழனில் உதிரத்தில் கலந்தது உழவு. உழவனின்றி உலகோர்க்கு ஏது உணவு?
பழந்தமிழகத்தில் மக்களின் தலையாய தொழிலாக உழவு தொழில் விளங்கியது. உழவும் உழவு சார்ந்த தொழில்களும் மக்களின் வாழ்க்கை தரத்தை நிர்ணயித்தன. உழவர்கள் சமுதாயத்தில் மதிப்புள்ளவர்களாக வாழ்ந்தனர். மனிதன் விலங்குகளை வேட்டையாடியும் ஆடு மாடுகளை மேய்த்தும் குறிஞ்சி முல்லை நிலங்களில் வாழ்ந்த காலத்தில் அந்நிலங்களில் வரகு
முதலியவற்றை உழுது பயறு அவரை முதலியவற்றையும் உழுது பயறு அவரை முதலியவற்றையும் விளைவித்தான். மருத நிலத்தில் வயல்களில் விளைந்த நெற்பயிரை பாதுகாத்தலில் உழவர்களில் ஆடவரும் மகளிரும் ஈடுபட்டனர். இலக்கியங்களில் உழவுத் தொழில். உழவர்கள் உழுத உழவினை நல்லோர், ஃப்ரெண்ட்ஸ் இந்த இடத்துல நல்லோர்னு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நல்லோர் நடத்த நகைசால் விளை வயல் என்கிறது சங்க இலக்கியம். நெல் மலிந்த மனை பொன் மலிந்த மறுகு என்கிறது புறநானூறு. ஏரின் உழாஅர் உழவர் என்கிறது திருக்குறள். அதோடன்றி சங்க இலக்கியங்கள் பலவற்றிலும் உழவுத் தொழில் பற்றிய குறிப்புகள் மிகுதியாக காணப்படுகின்றன. உழவரின் சிறப்பு. உழவு அனைத்து தொழில்களுக்கும் மையமாக விளங்குகிறது. தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் காப்பாற்ற உழவு தொழிலை அறத்துடன் செய்தனர் உழவர். சேமிப்பின் அவசியத்தை தானிய கதிர்கள் மூலம் அறியலாம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்காற்றி வரும் இத்தொழிலே உலகில் நடைபெறும் அனைத்து தொழில்களுக்கும் தலைமை தொழிலாகும். உழுவார் உழதார்க்கு அச்சாணி எனும் வள்ளுவர் வழி இதனை அறியலாம்.
உழவு தொழிலுக்கு வந்தனை செய்வோம். உழவர் சேற்றில் கால் வைத்தால்தான் உலக மக்கள் சோற்றில் கை வைக்க முடியும். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் எனும் சிறப்பு பெற்று மழை வெயில் பாராமல் உழைக்கின்ற உழவரையும் உழவு தொழிலையும் நாம் வணங்கி போற்றினால் இவ்வுலகம் நிலைபெறும். முடிவுரை. சுழன்றும் ஏற்பினது உலகம் என்கிறார் வள்ளுவர். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்கிறார் மருதகாசி. உழவையும் உழவரையும் அழிவிலிருந்து காப்பது நம் அனைவருடைய கடமையாகும். இயற்கையை வணங்குவோம், உழவினை போற்றுவோம். நன்றி, வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel JSJ Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ் எல்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்ல JSJ Jesy spoken இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னா சேனல் உங்களுக்கு அவைலபிளா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye, see you, take care, God bless you.